வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நடக்க போகுதுங்க. ஒரு பக்கம் நம்ம தலைவன் அப்படியே சும்மா அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து தாம் தூம் தடாலடி, இனிமேல் நீ தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸே ஆகிட்டாரு. இதுக்கு மேலே அவர் மனசை யாராலையும் மாற்ற முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் லவ் லவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலில் அவர் சுற்றின்னு இருக்காரு. இந்த ஃபீலும் ஒரு பக்கம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் இருக்கு. ஆனால் மறுபக்கம் இந்த ஃபீல் எனக்கு பிடிக்கலையாடா, ஆல்ரெடி என் மனசை நான் ஒருத்தர்கிட்ட பறி கொடுத்துட்டேன்டா பறி கொடுத்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசை ஒரு பக்கம் பறி கொடுத்துட்டு சோகத்தோட வருத்தத்தோட நின்று இருக்காங்க நம்ம மல்லி. இதை வாயை திறந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் கில்லி அப்படியே சும்மா முரசு நின்று இருக்கான். அவன் ஒரு சொல்லி இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் போயின்னு இருக்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பார்த்துட்டோம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, அடிச்சு தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. தாலியை வேற பார்த்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை பார்த்ததும் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பார்த்தா தெரியல தாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அது தெரியுதுங்க, என்னங்க நடக்குது, உங்க ஒன்று ஒன்று சொன்னார், நீங்கள் ஒன்று பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட எனக்கு பொய் சொல்லணும்னு சொல்லிட்டு மனசே வரல, எப்படியானோ ஒன்று சொல்லுன்னு, ஆனால் அந்த ஆண்டவனே பார்த்து என் தாலியை வெளியே காட்டி உண்மையை சொல்ல வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னங்க சொல்லுங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி தாங்க நான் கேர்டேக்கராக ஒருத்தாக 1 இயர் கான்ட்ராக்டோட போனேன், அந்த இடத்துல கட்டின தாலி தாங்க இது. அவரை என்னால் மறக்கவும் முடியல, வெறுக்கவும் முடியல, ஒதுக்கவும் முடியல. ஆனால் அவர் தான் வாழ்க்கையை கூட இருந்து இவ வாழ்க்கையும் கெட்டோன்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையை எப்படியான காப்பாற்றணும்னு சொல்லிட்டு என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வெட்ட வெளியில் நட்ட நடுவில் உங்ககிட்ட மாட்டின்னு ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதான் அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் அரவிந்தன், பரவாயில்லைங்க நீங்கள் கேர்டேக்கர் தானே, உங்களுக்கு நான் கேராக பார்த்துன்னு உங்களவே நான் கேர்டேக்கராக மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இதை கேட்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கேன். மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்தனும் முடிவில் மாற்றமே இல்லை. நீங்கள் என்ன வேணால் இருங்க, அவர் தான் உங்களை வேணான்ட்டாருங்க, நீங்கள் எனக்கு தான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே சொல்லிடுறாரு. அடுத்தது கல்யாணம் கல்யாணம் அப்படின்ற மாதிரி நிச்சயதார்த்தத்துக்கு ஃபஸ்ட்டு எல்லாம் வராங்க. அந்த சமயத்தில் அப்படியே சும்மா போய் பொண்ணு மாப்பிள்ளை ஜோடி நிலங்கப்பா போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியே மயங்கி மேலே ஓடுறாங்க. உடனே பார்க்கணுமே அப்படியே கெட்டியாக பிடிச்சிடுறாரு. ஐயோ மல்லி என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைங்க சாப்பிடல, அதான் லைட்டாக தலை மயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி சரி மல்லி பார்த்து பத்திரமா இருங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் தான் என் உலகம், இந்த உலகம் தான் என்னோட உலகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. இவர் பேசுறதெல்லாம் பார்த்தா ஒரு பக்கம் டென்ஷனாகவும் இருக்குது, ஒரு பக்கம் இந்த அளவுக்கு காதல் வச்சுன்னு இருக்காரு, இவர் மனசு சுக்குநூறாக உடஞ்சி போயிருமே இவங்க விட்டு போனா அப்படின்னு கஷ்டமாக இருக்குது. மறுபக்கம் வெண்பா போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பக்கம் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அப்படின்னு சொல்லிட்டு காத்திருப்போட இருக்காங்க. இந்த காத்திருப்பு இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்க போகுது, எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியே ஒரு பக்கம் காலங்களோட நேரங்கள் கடக்க என்ன வேணா ஆகட்டும்டா, எதனா ஆகட்டும்டா, என் வாழ்க்கையில் இவ தான் என்ன சிஞ்சா சிண்டா டிண்டா அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் இவ தான் என் வாழ்க்கையோட விதிவிலக்குன்னு சொல்லிட்டு அவளவே எண்ணி அவளவே உருகி அவளுக்காகவே வாழ போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு மனுஷன் எந்த ஊர்லடா இருந்தார், இவரை மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் மாப்பிள்ளை கிடச்சா அப்படி இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.